மாட்டுக்காரு பிளஸ் 2 தங்க காசு மாட்டுக்காரே கொடுக்குறாரு. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. நல்லா புடி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத. இன்னும் ஒரு புடி. வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சுட்டார். 1 லட்சம், 1 லட்சம். வாங்க தங்கத்தை போயிட்டு வா. வாடா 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 தம்பி. 1 லட்சம், 2 தங்க காசு. வா தம்பி, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. 1 லட்சம், 1 லட்சம். அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு சைக்கிள். இரு தம்பி, இது முடிச்சுக்கோ. ஒரு சைக்கிள் வரும், ஒரு தங்க காசு வரும்.
போன உள்ளனே.
இருங்க பிரதர், கொடுத்துட்டு இருக்கோம்ல. இது யாரு மாடுன? ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் சிறப்பாந்த மாடுப்பா. அவர்கள் சார்பா அந்த மாடு சிவப்பட்டி கண்ணன் மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர், இலங்கை அமைச்சர், இலங்கையிலே ஜல்லிக்கட்டு நடத்தின செந்தில் தொண்டமான் மாடு மாடு. ஒரு சைக்கிள் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். நல்ல இவரு நல்ல மாடு தான் ஒதுங்கிறாங்க நம்ம கண்டுபிடி ஒரு சின்ன மாடு தான் மட்டும் தான் உள்ள வர்றாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிக்க தம்பி, விட்டுறாங்க பிரதர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். வீரருக்கு வாழ்த்துக்கள். வந்து பரிசு வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க. அவ்வளவுதான், உள்ள விடாதீங்க பிரதர், உள்ள விடாதீங்க பிரதர். ஆத்தாடி என்ன மேல கொம்பு ஏன்ட்டு வருது? உங்களுக்கு மைக்கு பேசுறதுக்கு பதிலா பணியில வாங்கி நான் மாடு பிடிச்சிட்டு போயிரு தம்பி. நான் முடிச்ச காலத்துல எல்லாம் ஒரு பரிசு கூட கிடையாது. வேட்டி ஒரு 4 மணி வேட்டியை மட்டும் தூக்கி போட்டு விடுவாங்க. இப்ப காரு, டிராக்டர். வாடா வாடா தங்கப்பிள்ள வாடா. பொங்கல் எதுவுமே உள்ள நின்றுட்டு இருக்காத, வெளியில வா. லெப்ட் ரைட்டு ஒரு ஓட்டை போட்டு விட்டு உள்ளே நிக்கிறேங்க. சேவல மரக்கார வாடா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. காவல்துறை பாதுகாப்பு போங்க சார். மதுரை மாவட்டம் வளையங்குளம் குரு பிரசாத் செல்லியம்மன் கோயில் மாடுப்பா.
காலை அவுக்கலாம், அவுக்கலாம், காலை அவுக்கலாம்.
குரு பிரசாத் செல்லியம்மன் கோயில் மாடுப்பா.
மதுரை மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர்கள் சங்கம் சார்பாக இரண்டாவது பரிசு இருசக்கர வாகனம் வழங்க இருக்கிறார்கள்.
ஜெயவிலாஸ் ஜெயவிலாஸ்
ஜெயவிலாசோடு சேர்ந்து மதுரை ஜெயவிலாஸ் அரசு ஒப்பந்த
எப்பா அரசு ஒப்பந்த பணியாளர்கள் தனி, ஜெயவிலாஸ் தனி.
ஊழியர் சங்கம் சார்பாக பைக் வழங்க இருக்கிறது. அழகுடா, சூப்பர் மாடுங்க. மதுரை வளையங்குளம் குருபிரசாத் மாடு பறக்க விடுது. மாடு உண்மையிலே தரமான மாடு. பெரிய பரிசை போட்டு விடுங்க. எல்லாம் பெரிய பரிசு. நத்தம் கோயில்பட்டி ஜெனிதா மாடு மருது. அந்த வீர தமிழச்சி மாட்டுக்கு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், புடிங்க பிரதர். ஒரு சைக்கிள் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோயில்பட்டி ஜெனிதா மாடுப்பா.
லாஸ்ட் 10 மினிட்ஸ் தான்.
அண்ணே, அந்த கட்டையில கையண்ணே, கட்டையில கை என்ன, கட்டையில கையை மறைக்கும்.
எப்ப தள்ளிவிடுப்பா, சீக்கிரம் வேகமா. ஏய் தம்பி, தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணாதீங்க. திரும்ப விட்டுறாதீங்க பிரதர், திரும்ப மட்டும் விட்டுறாதீங்க. ஏய் தம்பி, உள்ள வந்து பிடிக்காத தம்பி. ஆத்தாடிய பயங்கரமான மாடா இருக்காங்க. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு சைக்கிள், அமைச்சர் வழங்கும் சைக்கிள். சிவகங்கை சீமை ஆவாரங்காடு முத்துக்காளை ரவி மணிமாறன் பிரதர் சார்பாக வர்ற மாட்டுக்கு 1 லட்சம் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பயங்கரமான வித்துக்காரன் இருப்பான் போல இருக்குங்க. வாடா வாடா வாடா, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள், கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. அருமையான கால, அருமையான கால, சூடு பிடிச்சிருச்சு. அவனியாபுரமே அதிர்ந்தப்பா, களை சூடு பிடிச்சிருச்சு. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. உற்றாத ஒரு புடி மட்டும். வீரர் வீரர் வெற்றி பெற கை தட்டி உற்சாகப்பட கேட்கல சத்தமா. வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். தொட்டு பாருங்க, ஒரு ஆள் மட்டும் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மத்த ஆள் விட்டுருங்க பிரதர், விட்டுருங்க விட்டுருங்க. அவர் நல்லா பிடிச்சிட்டாப்புல, நல்ல வீரர், விட்டுருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை தம்பி, நல்ல முயற்சி தம்பி. ஒரு புடி மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார். நல்லா கிளாப் பண்ணி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர்.
பிஐபி கேர்கலர் ஷாம்பு உலகம் ஒரு தங்க காசு உள்ள கருப்பு மாடு வாங்கிட்டு போங்கண்ணே. பிஐபி கேர்கலர் உலகம் தங்க காசு உள்ள கருப்பு மாடு வாங்கிட்டு போக போன மாடுக்கு ஒரு ஆள் மட்டும் பிடிங்க பிரதர். வீரர் ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் முயற்சி பண்றீங்க. காலைக்கு தான் பரிசு. அந்த மாடு எந்திரிச்சு போட்டு இருசக்கர வாகனம் 2 இருசக்கர வாகனம் 2 வீரர்களுக்கும் காளைகளுக்கும் வழங்க இருக்கிறார்கள். வழக்கறிஞர் பொன்னர் மாடு தேவி தேவா பிரதர்ஸ் மாடுப்பான். புரிஞ்சு பாரு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க பிரதர். எங்க துண்டா சுத்துற நீ? டேய் தம்பி டேய், புரிஞ்சு பாரு, தொட்டு பார். ஒத்தால் இப்படி முடிஞ்ச தொட்டு பார். ஏய் தம்பி, இப்படி பண்ணக்கூடாது தம்பி, பரிசு இல்லை அப்புறம். புரிஞ்சு பார். வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. நல்லா பயங்கரமா இருக்குங்க மாடு, நல்ல மாடுங்க. புது கலராமட்டி வழக்கறிஞர் பொன்னர் மாடு புரிஞ்சுப்பார், தொட்டுப்பார். களமே அதிர தம்பி டவுசர் என்ன போல பெருசு வேட்டி இறக்கி விடுற அந்த வயசுல எப்படி ஏத்திக்கிட்டு இருக்கேன் பாரு. சீக்கிரம் போடா செல்லக்குட்டி, இவங்களை வச்சுட்டு போர் அடிக்க முடியல. அப்பா இன்னைக்கு புடிச்சிருங்களா அந்த மாடை? இல்ல சுத்திட்டே தெரியுங்களா? மதுரை மாநகராட்சி ஆணையாளர் சி தினேஷ்குமார் ஐயா.
சார் கொஞ்சம் மேல இருக்கணும், கொஞ்சம் இறக்கி கொடுங்க.
ஆத்தாடியே,
தம்பிங்களா
இனிமேல் ஜல்லிக்கட்டு இன்னும் களை கட்டும். அழகா அற்புதமா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க.
பின்னால போயிருங்க, பின்னால.
கேட்கல சத்தமா நம்ம டீம் கேட்கல அனுப்பிச்சுட்டா துண்டு சுத்தி திருறாங்க. மதுரை மாவட்டம் மானகிரி சோமன் மாடுப்பான், சோமன் மாடுப்பான்.
எப்பா ஸ்டேஜ்ல அதிகமாயிட்டீங்கப்பா, கொஞ்சம் குறைச்சுக்கோங்க மாடுகளை.
மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. படுத்துக்க ஒரே ஒரு ஆள் பிடிக்கப்படுது.
அந்த மேல ஸ்டேஜ்ல இருக்கவங்க தயவு செய்து கொஞ்சம் இறங்குங்க. பா கொஞ்சம் இறங்குப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சொன்னேன், அவ்வளவு பேரும் விழுந்துட்டீங்களே, மாடு விழுந்துருச்சு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஸ்டேஜ்ல கொஞ்சம் இறங்கு கொஞ்சம்.
ஒரு ஆள் பிடிச்ச தூக்கி போடுது பத்தியா? ஒரு ஆள் பிடிச்ச பறக்க விடும். பசுவுடன் கூடிய கன்றும் வீரருக்கும் கொடுக்குறாங்க, காளைக்கும் கொடுக்குறாங்க. அத்தனை பேரையும் பறக்க விட்டுருச்சு மரக்கால, செவல மரக்கால மாடு வெற்றி பெற்றது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு மதுரைக்கு காரு எதுவுமே டிராபிக் ஒண்ணுமே பண்ண முடியல. பொங்கலுக்கு அதுக்கு லீவ் விட போய் சாதாரண 2 நாள் லீவ் விட்டாவே ஒண்ணும் பண்ண முடியாது. மதுரை மாவட்டத்துல தொடர்ந்து 15 நாள் விடுமுறை. அடுத்த திங்கக்கிழமை தான் எனக்கு தெரிஞ்சு வேலைக்கு IT company போறவங்க, ஸ்கூல் போறவங்க, காலேஜ் போறவங்க போவாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் மதுரையை சுத்தி ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு. அருமையா ஒருத்தன் வரும்போது பாடிட்டு இருக்கான். அலங்காநல்லூர் ஒரு வாட்டி, பாலமேடு ஒரு வாட்டி, அவனியாபுரம் ஒரு வாட்டி. என்னடா கேட்டா காலை ஒரு வாட்டி ஏத்திட்டு போறோம், வண்டி வண்டியா ஏத்திட்டு போறோங்கிறாங்க சார். எப்படி எல்லாம் நடத்துறாங்க பாருங்க நம்ம ஆளு. இவங்கால ஈஸ்வரி எப்ப அங்கால ஈஸ்வரி பரிசை போட்டு விடுவேனே. வசதியானவங்களுக்கு எல்லாம் வேண்டாம், எவ்வாறு இந்த ஏழை பழைக்கெல்லாம் போட்டு விடுவேனே.
மாடு பின்னால போ தம்பி.
அவனியாபுரம் சுந்தர மகாலிங்கம் வெள்ளச்சாமி கொத்தனார் மாடு. ஐயா ஐயா போச்சு. டேய் விடு தம்பி, விடு தம்பி, இதுக்கெல்லாம் பரிசு கிடையாது, விட்டு தம்பி. நீ ஜென்டில்மேன் தம்பி, நீ எல்லாம் நல்ல.
வாய் கீக்கு ஏதாவது பேசு.
பிரதர், மாட்டோட உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போங்க, கொஞ்சம் வெளியில போங்க. இப்படி ஜல்லிக்கட்டுன்னு தயார்படுத்தின துண்டாது. அந்த பையன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்ன டவுசரை வாங்கி போலாம்ல தம்பி, வெள்ளை சட்டை அதெல்லாம் கேட்க மாட்டாங்க காதல். மாடு வெற்றி பெற்றிருப்பான், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மஞ்சள் சட்டை மாட்டுக்காரரு கயிறை போட்டு கூட்டிட்டு போங்க தயவு செய்து.
எப்ப உள்ள போயிருப்பது மாதிரி எம்பி வெங்கடேசன் நம்ம பாராளுமன்றத்தை மட்டும் குரல் கொடுக்கல, இங்கேயும் பாரு உள்ள தம்பி உள்ள போயிருப்பது அது வெளியில போய் சொல்லுங்கன்றாரு அண்ணன். தயவு செய்து அதை அனுப்பி வச்சு விடுங்க.
மாட்டுக்காரனே.
அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத தம்பி. சூப்பர் சூப்பர், விட்டுறாத, நல்லா புடிச்சிட்ட, அருமையா கெட்டியா புடிச்சிட்ட. ஒரு படி மட்டும் விட்டுறாத, ஒரே ஒரு படி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் விரகனூர் ஹர்ஷிதா மாடுப்பா, விரகனூர் ஹர்ஷிதா மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு, அருமையான மாடு. இடையில பிடிக்காத தம்பி, சுத்தனா உள்ள நேரா கொண்டுட்டு போடுச்சுன்னா காலைக்கு தான் பரிசு, காலைக்கு தான் பரிசு தம்பி. உள்ள விளையாடல, நேராவே கொண்டுட்டு போயிருச்சு. விளையாண்டாதான் மாட்டுக்கு பரிசு. ஒரு பெல்ட் தம்பி, ஒரு பெல்ட்டுக்கு ஒரு அண்டா, அவ்வளவுதான். இன்னொரு பெல்ட்டுக்கு ஒரு குக்கர். இன்னும் ஒரே ஒரு வாட்டி அழகா. ஐயோ ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இந்த ஆர்வத்தை படிப்புல காட்டணும். அண்டாவும் போச்சு குக்கர் போச்சு, ரெண்டு பேரும் ஆத்தாடி குக்கர் உண்டு அவனுக்கு, அண்டா குக்கர் உண்டு தம்பி. புடியில திருப்தி இல்ல, மாட்டுக்கு தான் பரிசு. கடைசியா ஒன்னே ஒண்ணு தம்பி, பச்சை எடுத்துட்ட கடைசியா ஒண்ணு. அழகுடா ஆத்தாடி, நீ தாண்டா தமிழ இலங்கை படிச்சு வாழ. ஐயோ விடமாட்டேன் நம்மளுக்கு தம்பி. படிச்சு வேலை கிடைக்காட்டி உன சர்க்கஸ்ல வேலை உண்டான். மருதுப்பா, மருது உள்ள இருந்து வருதுன்னு அருமையா போகுது. காலை வெற்றி பெற்றது.
காளைகளோட உரிமையாளர்களை ஓரமா நில்லுங்க.
ஆனா
இப்ப காளைகளோட உரிமையாளர்களை வெளில போங்க.
காலை உரிமையாளர் 25 பேர் உள்ள நிக்கிறீங்க. சூப்பர் தம்பி, அழகா. ஐயோ எப்ப ஜஸ்ட் மிஸ் இருந்தாலும் எல்லைப்படுத்தாது தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். காலைக்கு ஒரு எப்ப தம்பி காலை உரிமையாளர் உள்ள நிக்கிறீங்க பாருங்க, கொம்பு பிடிக்காதீங்க. காலை உரிமையாளர் உள்ள நிக்கிறீங்க பாருங்க, போங்க. மாடுபிடி வீரர்கள்
நீங்க மாடை பிடிக்க விட மாட்டேன்றீங்க. எல்லாரும் வாங்க, வெளியே போங்க.
காலை உரிமையாளர்கள் ரொம்ப தொந்தரவு பண்றீங்க, தயவு செய்து. அப்புறம் பரம்புப்பட்டி செல்லியம்மன் கோயில் மாடுப்பான். புரிஞ்சுப்பா, தொட்டு பாருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கருப்பை குசும்புக்காரன் இப்பதாங்க வர்றேன். மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு. ஐயா அண்ணன் அதுக்கு மேல என்ன கயிறோட தந்தா தயவு செய்து கொஞ்சம் கயிறு அவுத்து விட்டுருங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் வீரர், சூப்பர் காளை, நல்ல முயற்சி. காளை மெலசு, வீரர் மெலசு. ஆத்தாடி பறக்க விடுது, அங்க பிரச்சனை செய்யற மாதிரி இப்ப உருட்டுதே.
காளை உரிமையாளர்கள் தள்ளி போங்க.
ஓடிடுறான் ஓடிடுறான். ஆத்தாடிய மாடு வெற்றி பெற்றது. பச்சை வெட்டி வெட்டி விடுங்க, வெட்டி விடுங்க.
பார்த்து கவனமா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். மாடு வெற்றி பெற்றது, பரவாயில்ல. வேகமான வேகமான பிரதர், கயிறு போட்டுருங்க பிரதர், யாரும் பிடிக்காதுங்க, கயிறு போட்டு இருக்கட்டும். மாட்டிக்கிச்சப்பா. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு விட்டு வெளியில வந்ததுக்கு பிறகு பிடிக்க பிரதர். சூப்பர் காலை வெற்றி பெற்றது. அருமையா துள்ளி குதிச்சு சூப்பரா போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. 354. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் வீரர்கள், வீரர் வெற்றி பெற்றார். அருமையான வீரர், வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். புரம் பேச்சியம்மாள் மகன் லோகித் மாடுப்பா. பேச்சியம்மாள் மகன் லோகித் மாடு புரிஞ்சுப்பா. மாடு வெற்றி பெற்ற தம்பி என்ன தம்பி ஆச்சு? பாதுகாப்பா நில்லுங்கய்யா. காலையில எப்படி ஆரம்பிச்சோம் முடிக்கும் போது அதே மாதிரி முடிப்போம். பத்திரிகை துறை நண்பர்கள் சார்பாக அடுத்த வரை கலைக்கு சிறப்பு பரிசு கொடுக்குறோம். நம்ம அனைத்து பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு தொடர்ந்து 5 கலைக்கு பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சார்பாக கொடுங்க சார். பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க இந்த விழாவை காலையில அமைச்சரோடு சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்மளுடைய மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பதவி உயர்வு பெற இருக்கிறார்கள். அவருக்கும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சிறந்த மாவட்ட ஆட்சியர் மதுரை மாவட்ட ஆட்சியர் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அதே போல மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகம் சேர்ந்து இந்த பிரம்மாண்டமான ஒரு ஜல்லிக்கட்டு பாக்குறதுக்கே கண்ணு கட்டின தூரம் ரெண்டு பேரும் கிளியரா இருக்கு. அவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பா பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணியிருந்த மாநகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம், காவல்துறை நண்பர்கள், குறிப்பா நம்முடைய காவல்துறை சகோதரர்களுக்கு மனமார்ந்த நன்றி. பெண் காவலர்களுக்கும் நன்றி. எனக்கு காலையில இருந்து நீங்களாம் அசராம என்னதான் ஒரு வேலையா இருந்தாலும் சம்பளமே கிடைச்சாலும் கூட அதை செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். ஏன்னா சைட்ல போய் உட்காந்துட்டு வேலை பார்த்துட்டு சொல்ற ஆளும் இருக்காங்க. ஆனா மதுரை மாவட்ட காவல்துறை, மதுரை மாநகர காவல்துறை அப்படி இல்லை, காவல்துறைக்கும் கைத்தட்டி நல்லா உற்சாகப்படுத்துங்க சத்தமா. பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க அந்த மண் இவ்வளவு நேரம் சொல்லி மாடு வரவே இல்லை. தொடர்ந்து 5 காளைகளுக்கு ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் சார்பாகவும் காவல்துறை நண்பர்கள் சார்பாகவும் சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இது ஆல்ரெடி பின்னாடி போன மாட்டேன். தெற்கு மண்டல தலைவர் முகேஷ் ரைஸ்மில் கண்ணன் சார்பாக அந்த மாடு காளையர் பார்த்தலாம். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கு. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பிரகாஷ் மாடுப்பா, திருச்சி மாவட்டம் கே சாத்தனூர் பிரகாஷ் மாடு. பாக்குற சூப்பர் மாடு உள்ள நீங்க புரிஞ்சு பாருங்க. திருச்சி மாவட்டம் கே சாத்தனூர் பிரகாஷ் மாடு. மாடு நல்ல மாடு. பிரைஸ் அள்ளி போடுங்க. ஊடக நண்பர்கள் சார் அழகா ஆத்தாடிய சைக்கிள் டோக்கன் இருக்கானே. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சைக்கிள் டோக்கன் எங்க இருக்கு? இருக்கா? நீங்க பவுடர் போட்டா உள்ள அலோவ் பண்ணாதீங்க சார். தமிழ்
பவுடர் போட்டா அந்த காளைகள் அடுத்த வருஷம் எதுலையுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுங்க. டீபார் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா சொல்லிட்டாங்க, நோட் பண்ணி. கருப்பு கிருஷ்ணா மாடுப்பான்.
பிடிக்காதுன்னா பிடிக்கூடாது தம்பி. அவங்க போடுற ரூல்ஸ், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க.
வர்ற மாட்டுக்கு பரிசு கிடையாது, பவுடர் போட்டிருக்கு. இதெல்லாம்
தள்ளி போங்கப்பா, மாட்டு உரிமையாளர் தள்ளி இருங்க.
நாகமலை புதுக்கோட்டை தாடநாச்சியம்மன் கோயில் மாடுப்பான்.
சரவணா
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. கருப்பண்ண சுவாமி ரஜினி மாடுப்பான். ஏப்பா பவுடர் போட்டிருக்க நீங்க பார்த்து கொடுக்காதீங்க brother.
Next time it will be டீபாருங்க. காளைகள்
திருப்புவனம் சூரிய பிரகாஷ் முருகன் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது. காலை மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தொழிலதிபர் ஜெயபாண்டி மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு கொம்ப
வில்லாபுரம் அவசியம் போடு கரீம்பாய் கேட்டரிங் சர்வீஸ் மாடுப்பா. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள்.
இல்ல, மாடுக்கு மாடு பவுடர் போட்டிருக்க கிடையாது.
கோயில் மாடு நீலமேக மகன் தமிழ்நாடு காவல்துறை நண்பர்கள் சிறுவார் மாடுப்பா. புடிச்சுப்பார்.
இந்த மாடுக்கு பரிசு கிடையாது.
அருமையான வீரர்,
மாடுக்கு பரிசு கிடையாது.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. தயவு செய்து பவுடர் போடாதீங்க
ஏங்க, அனிமல் வெல்ஃபேர் போர்டுல இருந்து இந்த மாடுகளெல்லாம் அவங்களே நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்த தடவை ஜல்லிக்கட்டுல இந்த மாடுகளுக்கு இறங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற மாடுக்கு பவுடர் போடாதீங்கன்னு.
பிரதர். அங்க தமிழ்ல சொல்றாங்க பவுடர் போட்ட, நீங்க பரிசு வேற கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரு ஆள் மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. கண்ணன் ஆர்வலி மாடுப்பா. கொஞ்சம் வேகமா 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 வெட்டுங்க, டைம் இல்ல.
355 தம்பி, 355. டேய் 355 தம்பி, உனக்கு ஏதாவது மெடிக்கல் தேவை?
சூப்பர் அருமையான மாடுங்க.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சார். சீல் நாயக்கப்பட்டி ஹரிபிரசாத் மாடு. மாடு நல்ல மாடு, அருமையான மாடு. இது புரிஞ்சு பாரு.
தம்பி மாட்டு உரிமையாளர்கள் தம்பி தள்ளி போப்பா. மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர் வெளியில போப்பா.
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு, தொட்டுப்பார், தொட்டுப்பாரு. வீரரா காலத்துல ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு, புரட்டி எடுக்குது. ஒரு சைக்கிள் பா. சேதுபதி மகாராஜா வெண்ணிமுத்து சார்பாக விருதுநகர் மாவட்டம் மாங்குளம் அயோத்தி அவர்கள் சார்பாக மாடுப்பா. வர்ற மாட்டுக்கு மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. இளைய மன்னர் ராமநாதபுரம் ஆதித்ய சேதுபதி சார்பாக மாடுப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சார்பாக வழங்க இருக்கார்.
அந்த பேரிகேட் போலீஸ்
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். வீர தமிழச்சி அவனியாபுரம் அழகர் கோயில் மாடுப்பா. வீர தமிழச்சி பாதுகாப்பா இருக்கு. மாடு ரிட்டர்ன் ஆகுது, கவனமா இருங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. வர்ற மாட பாராட்டு புரிஞ்சு பாரு. வீர தமிழச்சிக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு எக்ஸ்ட்ரா பிரைஸ் இருக்கு. புரியுது. ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றிருப்பா. சலங்க சத்தம் சும்மா சலக்கு சலக்குன்னு அருமையா வாங்கினோட பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லுது அமைச்சர்.
போயிடு.
எக்ஸ்ட்ரா பிரைஸ் போட்டு விடுங்க. நான் ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் உற்றா தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர் உற்றாத ஒரு புடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. தலைவர் அவனியாபுரம் SK மோகன் சாமி குமார் மாடுப்பா. புரிஞ்சுப்பார். மோகன் குமார் சாமி மாடு புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். வீரரா காலர் முதல்ல பிடிக்க பிரதர். ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பார். அருமையான மாடு வெற்றி பெற்று ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போயிருப்பா.
மேலராங்கியம் ஜி உதயா பிரதர்ஸ் மாடு.
தம்பி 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 தம்பி
ஆனால் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. புடிச்சுப்பார்.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க, கொஞ்சம் மாட்டோட ஓனர்ல உதவிக்குங்க. அலர்ட்டா இருக்கீங்க, செக் பண்ணி கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. இல்ல அலர்ட்டா செக் பண்றதானே. ஏன்னா அமைச்சர் போட்ட சைக்கிள் ஒரு ஆள் கூட பிடிக்கலையே, மாடு மட்டுமே ஜெயிச்சுட்டு இருக்கு. அசோக் சரத் பிரதர்ஸ் முருகன் மாடு.
ஏய் ஏய், மாட்டுக்கு பரிசு தர மாட்டாங்க. கொஞ்சம் ஏய், போன தள்ளி போப்பா.
ஒரு தங்க காசு மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையை தள்ளி போ. மாட்டு உரிமையாளர்,
மாடு உண்மையில தரமான மாடு, தரமான காளை.
மாட்டு உரிமையை தள்ளி போ.
அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தாடி மாடு தாங்க ஜெயிக்குது. சூப்பர் மாடு, மாடு உண்மையில தரமான மாடு. அமைச்சர் பாராட்டி ஒரு தங்க காசு. பழையூர் ஆசி தம்பி மாடு.
மாடு உரிமையாளர் 2 பேருக்கு மேல வரக்கூடாது. இப்ப இவங்களை எல்லாத்தையும் வெளியே போக சொல்லுங்க.
தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் 2 பேருக்கு மேல வராதீங்க.
மாட்டு உரிமையாளர் வெளியில போங்க.
மாட்டு உரிமையாளர்கள்லாம் வெளில போங்க. ஏங்க கேக்குதா இல்லையா? மாட்டு உரிமையாளர்கள்லாம்
முதலமைச்சர் சார்பா சிறந்த காளைக்கு ஒரு டிராக்டர், சிறந்த வீரருக்கு துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், 2 இரு. ஐயோ ஏ பரிசு இல்ல அந்த மாட்டுக்கு பரிசு இல்லை. சார் நோட் பண்ணிக்க சார், இந்த பேரை நோட் பண்ணிக்க சார்.
அந்த பச்சை கலர் சட்டை அந்த பையனை அரெஸ்ட் பண்ணுங்கப்பா. அந்த பச்சை கலர் சட்டையை அரெஸ்ட் பண்ணுங்க.
தலைக்கு விட சொல்ற
பா, அவனை அப்படியே ஸ்டேஷன் கொண்டு போ. இந்த பச்சை கலர் சட்டையை அப்படியே ஸ்டேஷன் கொண்டு போ. சும்மா பவுடர் போடக்கூடாது போடக்கூடாதுன்னு சொல்ல போட்டுட்டு இருக்கா பாரு.
ஐயோ மூச்சு ஒரு மூச்சு மூஞ்சில எரிஞ்சிட்டாங்க. கலவங்களை கோகிலா மகன், ஏன்னா உங்களுக்காண்டி மைக்ல பேசுறதா மூஞ்சில பவுடரை தூக்கி எறிறீங்க, கல்ல தூக்கி எறிறீங்க. அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தென்னரசு மாடுப்பா. புளியங்குளம் கருப்பணசாமி தென்னரசு மாடு. புடிச்சுப்பா, தொட்டுப்பா. ஒரு ஆள் மட்டும் முடியும். அழகுடா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் நல்ல திறமையான வீரர், கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. அந்த வீரரை பாராட்டி அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஒரு சைக்கிள் அவரே பிடிச்ச மாதிரி பெருமையை கொடுக்கிறார் அண்ணன் மூர்த்தி. அமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள். ஆவியூர் கல்லுவாடி கருப்புசாமி கோயில் மாடு சின்ன கருப்பா. 2 பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
மாட்டுக்கு மாலை போடாதீங்க, பூ மாட்டுக்கு பூ எல்லாம் போடாதீங்க. எதுக்கு பூ மாலை எல்லாம் போட்டு?
சொன்ன எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க மேடம். பின்னாடி என்ன செக் பண்றாங்க மேடம், கேட்கல, நம்ம ஒண்ணுமே பண்ண முடியல மேடம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், நல்ல விவசாயிகள் உழவக்கூடிய டிராக்டர் ஒண்ணு. துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார் ஒண்ணு அருமையா கொடுக்குறாங்க. மேயர் சார்பா எக்ஸ்ட்ரா ஒரு பசு கன்றும் கொடுக்குறாங்க. மேயர் அக்கா இந்திராணி அவர்கள் சார்பாக பசு கன்றும் 2 கொடுக்குறாங்க.
சைக்கிள் சைக்கிளா? டேய் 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 350.
பசு மாடோட சேர்த்து.
டேய் தம்பி, மாட்டு உரிமையாளர் வெளியில போடா, வெளியில போடா.
ஏப்பா ஏப்பா ஏ தம்பி கொஞ்சம் ஒதுங்கிக்கப்பா, மாடு போட்டோம். இப்ப இந்த மாட்டுல விழுவாங்க இப்ப 2 பேரு. ஏப்ப சாப்பா இருந்தா 2 பேர் விழுறது, கொஞ்சம் பெருவட்டா இருந்தா ஓடிடுறது. ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்க கொம்பு பிடிக்க. ஆஹா, அவன் தான் அமுக்கிறான். குண்டு தம்பி நீ எதுக்கு போற? வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா, வீரர் வெற்றி பெற்றார். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மாடு ஒரு சைக்கிள் இலங்கையில அமைச்சர் கொடுக்கற இல்லாம அங்க விழா கமிட்டி கொடுப்பாங்க. மாடு வெற்றி பெற்றது. நான் கடவுள் கீர்த்தனா மாடுப்பா.
அண்ணே.
நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா மாடு புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. திருநங்கை கீர்த்தனா மாட்டுக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அமைச்சர் வழங்கும் திருநங்கை கீர்த்தனா மாடு தங்க காசு. அந்த வந்துட்டாங்கண்ணே. சிவகங்கை மாவட்டம் சித்தர் கோவில் புலியூர் பாக்கிய மாடு வைரம்பா. புலியூர் பாக்கிய மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆண்டார் கோட்டாரம் சங்குப்பால் அரி நினைவாக கவின் மாடுப்பா.
பின்னாடி போங்க. மாட்டின் உரிமை போட்ட சட்டை, சட்டை போட்ட சட்டை.
காலை உரிமையாளர் வந்து எல்லாரும் போங்க, பின்னாடி போங்க பிரதர். காலை உரிமையாளர் போங்க. காலை உரிமை தம்பி சார், இந்த பையனை போக சொல்லுங்க சார். இந்த பையன்
டேய் தம்பி, டேய் பிரைஸ் எங்கடா? டேய் தம்பி எங்க?
கொஞ்சம் வேகமா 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 வெட்டி விடுங்க பிரதர். ஏய் தம்பி, அதெல்லாம் முதலே சொல்லியாச்சு, ஒதுங்கே மாட்டாங்க நம்ம. கடச்சனேந்தல் ஐயனார் கோயில் மாடுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. ரிவர்ஸ்ல பிடிக்கக்கூடாது. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுங்க. 354 தம்பி ரிவர்ஸ்ல பிடிச்சா தெரியாத பிரதர், அப்படிலாம் பண்ணக்கூடாது, தப்பு பிரதர். சூப்பர் வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. இந்த ஒரு புடி மட்டும் பாதுகாப்பா பிடிங்க. மாடு நல்ல முயற்சி பண்ணுது. மாட்டுக்கு தான் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். ரெண்டு மூணு பேர்ல பிடிக்காதீங்க பிரதர். ரெண்டு மூணு பேர் இப்படி பிடிச்சா எப்படி பிரதர்? ரெண்டு மூணு பேர் பிடிச்சா காலைக்கு மட்டும் தான் பரிசு. அவனியாபுரம் பால் வியாபாரி எஸ்.
இல்லப்பா தம்பி,
அருமையான மாடு.
381 இல்ல இல்ல
மதுரை மாவட்டம் மஞ்சமலை வளையப்பட்டி KRK Yujith Kannan மாடுப்பா. யுஜித் கண்ணன் மாடு. அங்க போய் ஏதாவது வாங்கியா தம்பி, இங்கே வர்ற, அங்கே போய்யா.
எழுதிங்களா? 381 சொல்லல.
ஐயா ரொம்ப நேரமா நிக்குதுங்க. மஞ்சமலை வளையப்பட்டி கே கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கங்க.
வித்யா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு.
லெப்ட்ல பாரு.
இந்த பேச்சு கடைசி 5 நிமிஷம் சார். 3 மணிக்கு கரெக்டா பேச்சு முடியுது சார். பிரதர் உங்களுக்கு அதிகபட்சம் 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு. கடைசி 3 நிமிடம் அந்த பேச்சு தயவுசெய்து பிளீஸ், கடைசி 3 நிமிஷம் பேச்ச ரெடியா வச்சுக்கோங்க சார். அடுத்த பேச்ச டைம் அதிகமாக. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மதுரை மாநகராட்சி டிரைவர் உச்சப்பட்டி லோகு தாஸ் மாடு. சரி பண்ணுங்க சார்.
அப்பா இதான் கடைசி மாடு.
மருதூர் முத்துமாரியம்மன் அசோதையம்மன் கோயில் மாடு.
அடுத்த டீம் ரெடியா இருங்கப்பா. அடுத்த டீம் ரெடியா இருங்க.
அசோதையம்மன் கோயில் மாடு. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு ஜெயிச்சிருச்சு, அப்படியே நிப்பாட்டுங்க.
மாடுபிடி வீரர்கள் அடுத்த டீம் உள்ள வாங்கப்பா. இந்த டீம்ல.